பள்ளூர் எரிக்கரை ஸ்ரீ சப்த கன்னியம்மன் ஆலயத்தில் நூற்றி எட்டு பால்குடம் ஊர்வலம் மற்றும் தீமிதி திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் அடுத்த பள்ளூர் கிராமத்தில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற ஸ்ரீ மகா பிரத்யங்கிரா தேவி ஆலயம் எரிக்கரை ஸ்ரீ சப்த கன்னியம்மன் ஆலயத்தில் பதினைந்தாம் ஆண்டு நூற்றி எட்டு பால்குடம் எடுத்தல் மற்றும் தீமிதி விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. பால்குடம் திருவிழாவையொட்டி காலை ஆறு மணிக்கு பள்ளூர் கிராமத்தில் உள்ள அனைத்து கோவில்களிலும் அபிஷேகம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து காலை எட்டு முப்பது மணிக்கு கிராம தேவதை அரசாலை என்கின்ற வராகி அம்மனுக்கு அபிஷேகம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து வாராகி அம்மன் ஆலயத்தில் இருந்து பக்தர்கள் நூற்றி எட்டு பால்குடங்களை தலையில் சுமந்தபடி கிராமத்தில் உள்ள முக்கிய வீதிகள் வழியாக சென்று ஏரிக்கரை கன்னியம்மன் கோவிலுக்கு சென்றடைந்தனர். அதனைத் தொடர்ந்து கன்னியம்மனுக்கு பால் அபிஷேகம் நடைபெற்றது. அம்மனுக்கு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு தீபாரதனை காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து பனிரெண்டு மணிக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. மாலை ஆறு மணி அளவில் நடைபெற்ற தீமிதி திருவிழாவில் ஏராளமான பக்தர்கள் தீ மிதித்து அம்மனுக்கு நேர்த்திக்கடனை செலுத்தினர். தொடர்ந்து மாலை ஏழு மணியளவில் வானவேடிக்கை மேளம் தாளம் முழங்க அம்மன் திருவீதி உலா நடைபெற்றது. விழாவின் ஏற்பாடுகளை பரம்பரை அறங்காவலர் ஆலய ஸ்தாபகர் மணி முதலியார் மற்றும் அவரது சகோதரர்கள், விழா குழுவினர், கிராம பொதுமக்கள் செய்திருந்தனர்.